வணக்கம். மதுரை முத்து இவருடைய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ சமீபத்தில் செய்தியாக வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்புகிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அவருடைய இரண்டாவது மனைவியும் அவர் விட்டு பிரிகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. மதுரை முத்தோட காமெடி எல்லாத்துக்குமே ரொம்ப பிரபலம். அது இன்ன வரைக்குமே பொடிசுங்கள் முதற்கொண்டு ரீல்ஸ் போடுறாங்க அவர் காமெடியை வச்சு. அப்படிங்கும்போது நல்ல ஒரு காமெடினா இன்ன வரைக்குமே ஃபீல்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறாப்புல. அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நபர் தான். லேகா அப்படிங்கிறவங்களோட பார்த்தீங்கன்னா 2016 அவருக்கு திருமணம் நடக்குது. தன் கணவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனைவி மாதிரி தான் அவங்களும் ஒரு சராசரி மனைவி தான். அவங்க என்ன செய்கிறாங்க, மதுரையில் இருந்து பிள்ளையார்பட்டிக்கு டிரைவர் கண்ணன் அப்படிங்கிற ஒரு மூலமாக காரில் போயிட்டே இருக்கிறாங்க. போகிற வழியில் டயர் வெடிச்சிருது. டயர் வெடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கார் பேலன்ஸு தவறி ஒரு புளிய மரத்தில் போய் நச்சுன்னு மோதினோன்னே லேகா ஸ்பாட் அவுட்டு. டிரைவருக்கும் காயத்தோடு அவர் வந்து உயிர் பழச்சிட்றாரு. டிரைவர் கண்ணன் வந்து பழச்சிட்றாரு. அதில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டார் அவர். ஏன்னா லேகா மேலே வந்து ரொம்ப உயிராகவே இருந்தார் முத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் கூட பழகுற எல்லாத்துக்குமே புரியும். அது அவ்வளோ நட்பாக இருந்தார். அதனால பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப செதஞ்சிட்டார். என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியல அவருக்கு. ரெண்டு பிள்ளைங்க, இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து ரொம்ப அப்செட் ஆகி அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வர முடியல அவர்னால. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க உறவினர்கள் எல்லாமே லேகாவோட ஃப்ரெண்டு பல் டாக்டர் neethu அப்படிங்கிறவங்கள வந்து திருமணம் பண்ணிக்கிற என்ன உனக்கு தயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு பிடிக்கல. ஆனாலும் வயதான பெற்றோர்கள் இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதுங்களை வளர்க்கணும், நம்ம இப்படியே அங்கங்கன்னு நிகழ்ச்சின்னு போயிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. உறவினர்கள் எல்லாமே அவருக்கு அழுத்தம் கொடுக்க சரி அப்படின்ட்டாங்க. நீத்துவும் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஏ பரவாயில்லப்பா, லேகாவோட ஃப்ரெண்டு அவங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தபோது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் அதிகமாக பண்ண ஆரம்பித்தாங்க. எப்படி மனைவி இறந்த உடனே வந்து திருமணம் ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே நீ திருமணம் பண்ணிக்கிற, இது நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதுக்கு முத்து வந்து விளக்கம்லாம் கொடுத்துருந்தார். இது மாதிரி எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, வயதான பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கணும், நான் நிகழ்ச்சின்னு வெளியே போயிட்டுருக்கேன், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்குன்னு ஒரு நம்பிக்கையான ஒரு நபர் வேணும் இல்லையா, அது என் மனைவியாக இருந்தால் நல்லாயிருக்கும், லேகாவுக்கு அடுத்து neethu இருக்கிறாங்க, neethu கண்டிப்பாக பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவர் சொன்னார். இதெல்லாம் பெருசாக யாருமே எடுத்துக்கல. அப்படி படிப்படியாக விமர்சனங்கள் வந்தாலும் அந்த விமர்சனங்களும் மெல்ல மெல்ல மாறிடுச்சு. அவர் வந்து நிகழ்ச்சிகள் அந்த இதுலெல்லாம் அவர் பேசுகிற இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய மாறிடுச்சு. அப்புறமா இப்போ neethu வந்து அவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போது neethu வந்து இன்ஸ்டாவில் ரீல்ஸ் எல்லாம் நிறைய போடுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்குன்னு ஒரு உயிர் வேணும், அது என்னை மட்டுமே நேசிக்கணும், அவருக்காகவே நான் பொட்டு வைக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்துட்டு போயிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரீல்ஸ் போடுறாங்க. அப்புறமா என்னடா இது இப்படி அழுது ஒரு பதிவு போடுறாங்க, இது உண்மையிலேயே வந்து உண்மைதானா, இது ரீல்ஸுக்காக இவங்க பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகத்தை கிளப்பிட்டே இருந்தது. அப்புறமா சரி இது வந்து ரீல்ஸாக தான் இருக்கும், இது ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு ரீல்ஸ் வருது. எவ்வளவோ காயங்கள், அவன் அவளுக்காக கொடுத்த போதிலும் கூட அவள் அவரை விட்டு பிரிந்து போகவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியே ஒரு இதை போட்டிருக்காங்க. பல முறை காயப்பட்ட போதும் கூட பிரிய வேண்டும் என்று துளி அளவும் கூட நினைத்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வேறு சோகமாக பதிவு போட்டு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ரீல்ஸில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் எல்லாத்துக்குமே வரும். இது உண்மையிலேயே நடக்கிற நிகழ்ச்சி, அவங்கள பாதிக்கிற ஒரு நிகழ்ச்சி, பாதிக்கிற ஒரு விஷயத்தை தான் ரீல்ஸாக போட தோணும். அந்த எவ்வளவோ பாட்டு வரும், நமக்கு கோயின்சிடெண்ட்டாக இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கிற ஒரு பாட்டை தான் எடுத்து நம்ம வந்து ரீல்ஸாக போடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அப்போ தான் வரும். அப்படி தான் போட்டிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் வந்து அந்த அவங்களோட ரீல்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது மதுரை முத்தும் அவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை போல இருக்குது, ரெண்டு பேரும் சீக்கிரமாக பிரிஞ்சுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேச்சுக்கெல்லாம் விரைவில் வந்து மதுரை முத்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்து வேணாம், இது ஒரு செய்தி தான். இந்த செய்தி அப்படியே இருக்கட்டும், செய்தியாகவே இருக்கட்டும், அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், வாழட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.